தமிழகத்தின் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்பு. இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இப்போது கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கான எச்சரிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்று, அதாவது இன்று காலையிலிருந்து நாளை காலை எட்டரை மணி அளவுடன் எந்தெந்த மாவட்டங்களில் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா எட்டு மாவட்டங்கள்ல, கடலோர மாவட்டங்கள்ல அதி கனமழை எதிர்பார்க்கிறோம். புதுச்சேரி அதோடு கூட தமிழகத்தின் எட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள் பத்து மாவட்டங்கள்ல மிக கனமழை எதிர்பார்க்கிறோம். ஏழு மாவட்டங்கள்ல கனமழை. எங்கெல்லாம் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம்? விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுவை, அப்புறம் ராமநாத் சாரி தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம். இதுல இந்த எட்டு மாவட்டங்கள் கூட புதுச்சேரி மற்றும் காரைக்கால்னு சொல்லிட்டேன். நாளை நாளை பார்த்தீங்கன்னா நான்கு மாவட்டங்கள்ல அதி கனமழை சொல்லியிருக்கோம். புதுச்சேரியோடு பதினோரு மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால் ஆறு மாவட்டங்கள்ல கனமழை. எந்த நான்கு மாவட்டங்கள் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம்? இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர் சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் அண்ட் புதுச்சேரி. சென்னையை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா சென்னைக்கு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம். இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் ஆறு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை எச்சரிக்கையும் தந்திருக்கிறோம். இருபத்தி நான்காம் தேதி ஒரு ஆறு மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம். நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது. மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருபத்தி ஒன்று இன்றிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எந்தெந்த பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி தென் கிழக்கு வங்கக்கடல் பகுதி, அதனை ஒட்டிய தென் மேற்கு வங்கக்கடல் பகுதி, அந்தமான் தெற்கு அந்தமான் பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள், தென் கிழக்கு வங்க அரபிக்கடல் பகுதிகள். இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள், அரபிக்கடல் பகுதிகள். இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை, இருபத்தி ஆறாம் தேதி வரை அரபிக்கடல், வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது சென்னை. சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டை ஒட்டியும் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும். இங்கிலீஷ்.